ஸ்டோர்ஸில் இன்றைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். கதிர் வந்து இன்றைக்கி நடந்த விஷயத்த உட்காந்துட்டு ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் குமார் வந்து எதுவுமே பேசாமல் போயிட்டானே, என்னவா இருக்கும், உண்மையாலே திருந்திட்டுப்பானா அப்படின்னு நினச்சிட்டு கதிர் ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது செந்திலும் சரவணனும் வராங்க. வந்துட்டு ஏன்டா இப்படிப்பா யோசிச்சுட்டு இருக்க, ரொம்பவே தீவிரமாக ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் குமார் வந்து இந்த மாதிரி இன்னைக்கெல்லாம் நடந்துச்சு, அப்போ வந்து எதுவுமே பேசாமல் சரி பரவாயில்ல என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக பேசிட்டு போகிறானே, அதை பார்த்து எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குண்ணே. உண்மையிலேயே அவன் திருந்திட்டுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசெல்லாம் ரொம்பவே அடிச்சுக்குதுங்க. அதனாலே தான் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க கதிர். அது கேட்ட செந்திலும் சரவணனும் சொல்கிறாங்க, ஒருவேளை அவன் திருந்திட்டு இருந்தா நல்லது தான்டா, நான் இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்ட அரசிக்கு வந்து ரொம்பவே யோசனையாக இருக்குது. உண்மையிலே இவங்க சொல்கிற மாதிரி குமார் வந்து திருந்திட்டுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அரசியும் நினச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை குமார் வந்து திருந்தனா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அரசியும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வரப்போகிற ப்ரொமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.